முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், குருந்தமலை. குருந்த மரங்கள் அதிகமுள்ள இடமாகையால் குருந்தமலை என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் குழந்தை வேலாயுதசாமி என்று அழைக்கப்படுகிறார். இந்த தலம் அகஸ்தியர் முருகப்பெருமானிடம் நேரடியாக மந்திர உபதேசம் பெற்ற இடமாகும். குருந்தமலை அடிவாரத்தில் 5 நிலை ராஜகோபுரங்களுடன் நுழைவாயில் உள்ளது. 50 படிகள் ஏறினால் கோயிலை அடையலாம். பங்குனி மாதம் 20, 21, 22 ஆகிய தேதிகளில் சூரிய கதிர்கள் முருகப்பெருமானின் மீது விழுவது ஒரு சிறப்பு அம்சமாகும். இந்த கோயில் கோயமுத்தூரிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவிலும் காரமடையிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. முருகா சரணம்.